என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று உன் அம்மா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியை கேட்டு நீ மனமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். ஏன் தெரியுமா? உனக்கு அத்தனை துரோகத்தையும் கொடுமைகளையும் செய்தவர்களுக்கு இன்று உன் தாயானவளால் தண்டனை கிடைத்துவிட்டது. என் தங்கமே, எதை பற்றியும் யோசிக்காமல் இன்று இந்த அம்மா உனக்கு காண்பித்திருக்கின்ற இந்த வாக்கினை நீ கேட்பாயல்லவா? இன்று இரவுக்குள் உன் இல்லத்தில் ஒரு அதிசயத்தை நடத்தியே காட்டுவேன். நீ கண்ட என் வாக்கால் உனக்கு நிச்சயம் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்றது. என் தங்கமே, எத்தனையோ கஷ்டங்களும் பிரச்சனைகளும் உன்னை இத்தனை நாட்களாக ஆட்டி படைத்து கொண்டிருந்தது. அத்தனைக்கு நடுவிலும் எப்படியாவது வாழ வேண்டும் என்று இந்த அம்மாவை தேடி வந்திருக்கின்ற உனக்கு, உன் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கின்றவர்களுக்கு நான் தண்டனையை கொடுக்கப் போகின்றேன். என்னதான் பிரச்சனைகளாக இருந்தாலும், வாழ்க்கையில் எவ்வளவுதான் உனக்கு சோதனைகளாக இருந்தாலும், இது எல்லாவற்றிலும் இருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டிய நேரம் வந்திருக்கின்றது. இன்று இந்த நாளில் உன் வாழ்க்கையில் எல்லாமும் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்ற விதி இருக்கும் பொழுது அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. என் பிள்ளையே, எப்பொழுதுமே நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். அப்படி நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை அமையவில்லை என்று நீ எண்ணுவதை விடுத்துவிட்டு தெய்வத்தின் அருள் நமக்கு கிடைத்துவிட்டால் போதும் என்று நீ நம்பினால் போதும், நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். நீ எதிர்பாராத நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ பிரச்சனைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்தவர்கள் எல்லாம் இப்பொழுது தடம் தெரியாமல் சென்று விட்டார்கள். இதற்கு மேலும் யாரும் எதையும் செய்வார்கள் என்றால் அவர்களுக்கும் இதே நிலைமைதான் ஏற்படும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இத்தனை நாட்களாக நீ பட்ட உன்னுடைய ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் நிச்சயமாக ஒரு நாள் பலன் உண்டு. எந்த காலகட்டத்திலும் எதையெல்லாமும் நீ இழந்தாயோ அது எல்லாமும் இனி உன்னுடைய வாழ்க்கையாக நிச்சயமாக மாறும். நீ இழந்துவிட்ட விஷயங்கள் எல்லாம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நிச்சயமாக உன்னுடைய அருமை தெரிந்த பின்பு இவை அனைத்தும் ஒன்று கூடி வந்திருக்கின்றது.
இந்த நாளில் உனக்கு கிடைக்கப் போகின்ற அத்தனை சந்தோஷங்களும் உன்னை வந்து சேரப்போகின்றது. அத்தனையும் உனக்கு கூடி வந்திருக்கின்றது. இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்கச் சொன்னதற்கு ஒரு காரணம் இருக்கும் அல்லவா? உனக்கான எந்த ஒரு நாளிலுமே அந்த நாளுக்குரிய சிறப்பான செய்தி உன் கண்ணில் பட்டுவிட்டது என்றால் நிச்சயமாக அன்று அதனை நீ செய்து விடுவாய். அதனால் உன் வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயங்களும் நடக்கும். எல்லாவற்றையும் தாண்டி நீ எதிர்பார்த்த அத்தனை நன்மைகளையும் ஒரு சேர பெற்றுக்கொள்ள முடியும். யாரும் இங்கே யாரையும் கட்டுப்படுத்தவில்லை. அந்த அதிகாரம் இங்கு யாருக்கும் கிடைக்கவும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருந்து நடத்துகின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது என்னுடைய அன்பினால் கொடுக்கப்படுவது தானே தவிர எப்பொழுதுமே உன்னை வற்புறுத்தி உன்னை கட்டாயப்படுத்தி என்னை வணங்க வைப்பதற்கானது அல்ல. நல்லது நடந்தால் இந்த அம்மா தேடி வருவாள், விட்டு விலகி சென்று விடுவாய் அல்லவா? ஆனாலும் இந்த பிள்ளைகள் யாரும் அது போன்று இருப்பதில்லை. என்ன நடந்தாலும் நற்பணி நடக்கின்றது என்று சொல்லி அவர்கள் சரியான விஷயங்களை செய்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து ஒரு விஷயம் இப்படித்தான் என்று உன்னிடத்தில் சொல்கின்றேன் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்றதை உன்னால் புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இனி நிச்சயமாக இருக்கின்றது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டும். இனி இந்த வாழ்க்கை உனக்கு நடக்கின்ற நன்மைகளை எல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். எவ்வளவோ துன்பங்களை எல்லாம் தாண்டி எவ்வளவோ வேதனைகளை எல்லாம் கடந்து இவ்வளவுதான் வாழ்க்கை என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு உனக்கான அத்தனை பிரச்சனைகளும் உன்னை தொடர்ந்து வருகின்ற பொழுது என் பிள்ளை, இதிலிருந்து உனக்கான மாற்றத்தை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளதான் வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதை தெளிவாக நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். யார் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் அவர்களுக்கும் அதே நிலைமை ஒரு நாள் வரும் என்பதை இனி நீ நிச்சயமாக ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் தெரிய வரும். இந்த வினையின் பலனை அவன் நிச்சயமாக அறுவடை செய்வான் என்பதனை நீ மறக்காதே. சரி, இந்த அம்மாவினுடைய வாக்கை கேட்டதனால் உனக்கு என்ன பலன் என்றல்லவா நீ யோசிக்கின்றாய்? ஒரு முறை மனதிற்குள் நினைத்து பார். இந்த அம்மாவினுடைய வாக்கை கேட்பதனால் உன் மனதிற்கு எவ்வளவு தைரியம் வருகின்றது, தெம்பு வருகின்றது என்று. என்னால் என்ன பலன் என் பிள்ளையே?
உனக்கு அத்தனை தெய்வங்களினுடைய ஆசீர்வாதங்களும் உனக்கு முழுமையாக கிடைக்கின்றது. இந்த நாளில் என் வாக்கினை நீ கேட்கும் பொழுது இந்த தாயானவளினுடைய அருள் உனக்கு வெகு விரைவாக கிடைத்துவிடும். நீ செய்கின்ற சில விஷயங்கள் தெய்வத்தின் மனதை சாந்தப்படுத்தும் பொழுது, தெய்வத்தின் மனதில் அதிகப்படியான எண்ணங்களை உண்டாக்கும் பொழுது கொண்டு வந்து சேர்த்துவிடும். தெய்வத்தை நீ எந்த அளவிற்கு நம்புகின்றாய், அவர்களின் மீது எந்த அளவிற்கு நீ நம்பிக்கையும் அன்பும் கொண்டிருக்கின்றாய் என்பது இது போன்ற விஷயங்களை செய்யும் பொழுது அவர்களுக்கு புரிந்துவிடும். அதனால் உடனடியாக வாழ்க்கையில் நன்மையை செய்ய வேண்டும் என்று அவர்கள் யோசிப்பார்கள். அப்பேற்பட்ட இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் மீட்டு கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். எவ்வளவோ கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நீ எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கிடைக்கத்தான் போகின்றது. என் தங்கமே, எல்லா விஷயங்களும் உனக்கு கிடைக்க வேண்டும். இவை எல்லாவற்றையும் நீ நிச்சயமாக மனநிறைவோடு எப்பொழுதும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இதிலிருந்து நீ உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த தாயானவளை வணங்குபவர்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை சங்கடங்களும் தீர்ந்து அவர்களுக்கு நன்மைகள் தொடர்ச்சியாக நடங்கத் தொடங்கும். எண்ணற்ற விஷயங்கள் இவர்கள் வாழ்க்கையிலிருந்து அவர்களுக்கு விடுதலையாக கொடுக்கும். இத்தனை காலமும் எதற்காக காத்திருந்து நாம் எதிர்பார்த்து நிற்கின்றோமே அந்த விஷயங்கள் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற ஆரம்பித்து விடும். வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையாக மாறும் பொழுது உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் என்னவென்று சர்வ நிச்சயமாக உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். யாருக்காகவும் எதற்காகவும் வருத்தப்படாமல் என்ன நடந்தாலும் அதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியும் என்கின்ற மன திருப்தியோடு நீ சந்தோஷமாக இருந்தாயானால் இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.